உங்கள் குடும்பம் நல்லா வளரணும், வாழ்க்கையில் முன்னேறணும்னா இரவு நேரம் பிரார்த்தனை செய்யணும். எப்படின்னா, பிரபஞ்சமே எங்களுக்கு வேண்டிய செல்வத்தை கொடுத்ததற்கு நன்றி. அதாவது கிராட்டிடியூட் இருக்கணும், எப்போ நன்றி தெரிவிக்கணும். எங்கள் பிள்ளைகள் நன்றாக படிக்கிறார்கள், எங்கள் செல்வம் வளர்ச்சி நல்லா நன்றாக இருக்கிறது, எங்கள் குடும்பம் செழிப்பாக இருக்கிறது, இதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி. எங்கள் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால் அப்படி வேறு மாதிரி வேண்டணும். எங்கள் தொழில் வருமானம் பெருகியதற்கு நன்றி. எங்கள் பணியாளர்கள் நன்றாக வேலை செய்கிறார்கள், அதற்காக நன்றி. அவர்கள் குடும்பத்திற்கும் நன்றி. ஏன்னா நேரத்துக்கு வராங்கல்ல, நேரத்துக்கு வேலை செய்கிறாங்கல்ல, அப்போ அவங்களுக்கும் நன்றி சொல்லணும். எங்கள் தொழில் கூட மேலும் பல மடங்கு பெருக வேண்டும், எங்கள் வருமானம் பெருக வேண்டும், புதிய புதிய இடத்தில் நாங்கள் தொழில் நிறுவனங்கள் தொடங்க வேண்டும். அதன் மூலம் பல பேருக்கு பல குடும்பத்திற்கு வாழ்க்கையை வளர்ச்சியை நம்ம தர வேண்டும். எங்கள் முன்னேற்றத்துக்கு நன்றி. எங்கள் பிரபஞ்சம் எங்களுக்கு வேண்டிய ஆற்றலை அருள் தந்ததற்கு நன்றி. எங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கிறதுக்கு நன்றி. எங்களுக்கு வேலை கொடுத்த, தொழிலுக்கு ஆர்டர் கொடுத்த நுகர்வோர்களுக்கும் மற்ற புதிய புதிய நுகர்வோர்களுக்கும் நன்றி. இனி வருங்காலத்தில் வரப்போகிற நுகர்வோர்கள்னால் யார்? கஸ்டமர்ஸ். இந்த கஸ்டமர்களுக்கு நன்றி, வணக்கம். நாங்கள் மேலும் செழிப்பாக இருக்குவதற்கு எங்களுக்கு உதவி செய்த அனைத்து மக்களுக்கும் நன்றி இப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லணும். இரவு நேரம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த நன்றி சொல்லிவிட்டு நீங்கள் தூங்க போகணும். ஏன்னா